கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
நம்பினவங்க உங்களை கைவிட்டாங்களா? அப்ப உங்களுக்கான ஸ்டோரி தான் இது. வாங்க பார்க்கலாம். மேற்கு வங்காளத்துல இருந்த நகரம், ஒரு அழகான வீடு. கிரிபாலான்னு சொல்ற ஒரு பொண்ணு திருமணம் முடிஞ்சு அந்த இடத்துல வாழ்ந்து வந்தா. ரொம்ப பிடித்த கணவர், நேசிச்ச வீடு, ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வர்றா. ஆனா எல்லாமே சில காலம்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி திருமணமாகி கொஞ்ச நாள்ல அவரோட கணவருடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள் ஏற்படுது. அவர் கொஞ்சம் கொஞ்சமா அவளை விட்டு விலகுறது அவளுக்கு தெரியுது. ஆனாலும் அவர் மேல அவளுக்கு சந்தேகம் வரல. ஏன்னா அவர் மேல அவளுக்கு அன்பு ஜாஸ்தி. அதனால கணவர் மேல சந்தேகம் அவளுக்கு துளி கூட ஏற்படல. வியாபாரம் வேலைன்னு அதிகமா இருக்கிறனால இப்படி நம்மளை விட்டு விலகி போறாருன்னு நினைச்சா. ஆனா சில நாளுக்கு அப்புறமா வேலையாட்கள் மூலமா கணவரை பத்தி ஒரு நியூஸ் வருது. அது என்னன்னா, அவங்க கணவருக்கும் அதே ஊரை சேர்ந்த நாடக கம்பெனில உள்ள நடிகைக்கும் தவறான தொடர்பு இருக்கு அப்படின்னு. ஆனா அவங்க அதை நம்பல. ஏன்னா கணவர் மேல அவங்களுக்கு ரொம்ப பாசம் இல்ல. இல்ல இல்ல அப்படிலாம் இருக்காது, என்னோட கணவருக்கு நாடகம் பிடிக்கும், அதனால நாடகம் பார்க்க போயிருப்பாரு, நீங்க தவறா நினைச்சு சொல்றீங்க அப்படின்னு சொன்னா. விசாரிக்க விசாரிக்க அவங்க நம்பிக்கை உடையுது. தான் நினைச்சது தவறுன்னு புரிய வருது. ஏன் தெரியுமா? ஒரு நாள் அவங்க நாடக கம்பெனிக்கு போறாங்க. அங்க அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்கிறத இவங்க பாக்குறாங்க. வீட்டுக்கு வந்து அடுத்த அப்படியே சோர்வோட உட்கார்றாங்க. அடுத்த நாள் கணவர் வர்றாரு, சண்டை போடுறாங்க. என்கிட்ட ஏதாவது தவறு இருந்தா சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு கெஞ்சுறாங்க. ஆனா கணவர் எந்த பதிலும் சொல்லல. நீ அவ கால் தூசு கூட வரமாட்ட அப்படின்னு சொல்ற வார்த்தையை மட்டும் சொல்லிட்டே இருக்காரு. இந்த கிரிபாலாக்கு ரொம்ப கவலை. அவங்க உடைஞ்சு போயிட்டாங்க. இந்த சண்டை வந்த உடனேயே கிரிபாலா கணவருக்கு குழப்பம் வருது. சீக்கிரமா வீட்டுல உள்ள எல்லார்ட்டையும் கிரிபாலா சொல்லிடுவா, அதுக்குள்ள நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும், இல்லைன்னா இந்த குடும்பத்துல உள்ளவங்க நம்மளை ஏத்துக்கிற மாட்டாங்க, வியாபாரம் சொத்து எல்லாத்தையும் பிடுங்கிக்கிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. சரி, கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு நம்ம காதலியோட இன்னொரு ஊருக்கு போயிருவோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ண அவரு அடுத்த நாளே கொஞ்சம் பணத்தோட தன்னோட காதலியோட வேற ஊருக்கு போய் தொழில் செஞ்சு செட்டில் ஆகுறாரு. அவரு காதலியோட போயிட்டாரு. அந்த காதலி பேரு லத்திகா. இப்ப லத்திகாவும் தன்னோட கணவரும் ஊரை விட்டு போயிட்டாருன்னு சொல்றத வந்து கிரிபாலாவுக்கு தெரிய வருது. கிரிபாலா உடைஞ்சு போய் விழுந்துடுறாங்க. அவங்களால தாங்கவே முடியல. அவ்வளவுதான், என்னோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவரோட அவருக்காக வாழ்ந்தேன், இந்த உலகமே எனக்கு தெரியாது, அவர் என்னை ஏமாத்திட்டு போயிட்டாரு அப்படின்னு ரொம்பவும் கலங்குறாங்க. கணவர் ஏமாத்திட்டான், இந்த வாழ்க்கை இந்த உலகம் எப்படி நான் ஃபேஸ் பண்ண போறேன் அப்படின்னு அவங்க ரொம்ப சோகமாகறாங்க. ரெண்டு வாரமா அறைக்குள்ள பூட்டிட்டு சாப்பிடாம தூங்காம அழுதுட்டே கிடக்குறாங்க. என்ன பண்றது என்ன பண்றதுன்னு சொல்ற ஒரு யோசனை மட்டும்தான் கிரிபாலாவுக்கு இருக்கு. உடனே அந்த தனிமையில ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
ஏன்னா அவங்களோட நிலைமையில அந்த ஊர்ல நிறைய பெண்களை அவங்க பார்த்திருக்கிறாங்க. ஒரு சில பெண்கள் தன் கணவன் இப்படி செஞ்சுட்டு போயிட்டா பொறுமையோட காத்திருப்பாங்க. கணவன் போனவன் போகட்டும், சில நாளுக்கு அப்புறம் திரும்பி அவனே வருவான், மன்னிச்சு ஏத்துக்குருவோம் அப்படின்னு இருப்பாங்க. இன்னும் சில பெண்கள் விட்டுட்டு போன கணவனை தேடி கண்டுபிடிச்சு கண்ணீர் சிந்தி தன்னோட விருப்பத்தை அவங்கள்ட்ட திணிச்சு இப்படியாவது வாங்கன்னு காலில் விழுந்து கெஞ்சுவாங்க. ஆனா ஏதாவது மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா போனவங்களுக்கு அந்த கண்ணீரை வேல்யூ கூட பண்ணாத ஒருத்தரா இருப்பாங்க, திரும்பி வராதவங்களா இருப்பாங்க. அதனால இந்த கிரிபாலாவுக்கு இதெல்லாம் தெரியும். ஒரு முடிவு பண்றாங்க, தன்னோட கணவர் வந்தாலும் மன்னிக்க கூடாது, அவன் என்னை போய் கெஞ்சி என்னை ஏத்துக்கன்னு கெஞ்சவும் கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த உலகமே தெரியாதவ வாழ்ந்தவங்க, கணவரையே சார்ந்து வாழ்ந்த அவங்க இப்ப கணவன் இல்லாம வாழணும். அப்ப என்ன பண்ணலாம்? பல யோசனை. இந்த உலகத்தை சந்திக்க தயாராகினாங்க. நாட்கள் கடந்து போகுது. ரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறமா தன் காதலியோட போன கிரிபாலாவோட கணவருக்கும் லத்திகாவுக்கும் வாழ்க்கை வெறுக்க ஆரம்பிக்குது. ஆமா, ஏன்னா தன்னோட குடும்ப தொழிலை பார்த்த அவனுக்கு போன ஊர்ல தொழில் சரியா அமையல, பொழைக்கவும் தெரியல. நம்பி போன லத்திகாவோட வாழ்க்கையும் ரசிக்க முடியல. ஏன்னா அவ ஒரு நடிகையில சுயமா சம்பாதிச்சவ, பாராட்டுகளை பெற்றவ, புகழ், பணம், அழகு எல்லாம் இருந்துச்சு. ஆனா இவனை நம்பி வந்து எதுவுமே அவளுக்கு கிடைக்கல. அவனும் சரியான வேலைக்கு போறதா இல்ல, அவ போனாலும் வேலைய பார்க்க விடுறதா இல்ல. இப்படி இருந்த இவங்களுக்கு ஒரு கட்டத்துல ரொம்ப சண்டை வருது. அவங்களோட வாழ்க்கை சிறப்பா அமையாதனால ரெண்டு பேருக்கும் நடுவுல அதிகமான மனஸ்தாபங்களும் சண்டைகளும் வர ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இந்த வாழ்க்கைய நம்ம முடிச்சுக்குவோம், ரெண்டு பேருமே ஊருக்கு திரும்பி போவோம், அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப பாத்துக்கலாம் அப்படின்னு பேசுறாங்க. ஏன்னா கிரிபாலாவோட கணவனுக்கு தன்னோட மனைவி தன்னை ஏத்துக்குவா அப்படின்னு சொல்ற அதிக நம்பிக்கை. நான் தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்த அவ எனக்காக காத்துட்டு இருப்பா, அவளோட போய் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு நினைக்கிறான். லத்திகாவுக்கு நம்மளை விட சிறந்த நடிகை அந்த நாடக கம்பெனிக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க. கண்டிப்பா நான் போன உடனேயே அந்த நாடக கம்பெனில ஜாயின் பண்ணி பழைய போ படியே என்னோட வாழ்க்கையை நான் வாழ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சு ஊருக்கு போறாங்க. வந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் அதிர்ச்சி. ஏன்னா அவங்க நினைச்ச மாதிரி எதுவுமே அங்க இருக்கல. ஏன்னா கிரிபாலாவுக்கு ஒண்ணுமே தெரியாது, நம்மளை விட்டுட்டு எங்க போயிருவான்னு நினைச்ச அந்த கணவனுக்கு அங்க அவளை பார்க்க முடியல.
இந்த நாடக கம்பெனில என்னை விட சிறந்த நடிகை இருக்க முடியுமா, என்னைய கண்டிப்பா ஏத்துக்குருவாங்கன்னு நினைச்ச அவளுக்கு அந்த நாடக கம்பெனில வாய்ப்பு கிடைக்கல. ரெண்டு பேரும் கலங்கி போறாங்க. ரெண்டு பேரும் வழக்கமா சந்திக்கிற அந்த நாடக கொட்டாயில ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. அங்க உள்ள போன அவங்களுக்கு ஒரு விளம்பர பலகைய பார்த்து ரெண்டு பேருமே அதிர்ச்சி ஆறாங்க. ஏன்னா அந்த விளம்பர பலகையில கிரிபாலாவோட போட்டோ இருக்குது. எந்த கிரிபாலா வேணான்னு போனானோ, எந்த நாடக கம்பெனியை விட்டு தன் காதலோட போனாலோ அவ அதே கம்பெனில கிரிபாலாவோட போட்டோ விளம்பரம் பண்ணியிருக்காங்க. அவளை விட சிறந்த நடிகையா, ரொம்ப பிரபலியமான நடிகையா கிரிபாலா இருந்தா. என்ன பண்ணணும், திறமை நமக்கு ஒண்ணுமே இல்லையேன்னு நினைச்ச கிரிபாலா கொஞ்சம் நாடக கம்பெனிக்குள்ள போய் அந்த நாடகங்களால ஈர்க்கப்படுறா. சரி, இந்த நாடகத்துல ஏதாவது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, என்ன திறமை என்கிட்ட இருக்குன்னு யோசித்த அவளுக்கு பாடல் பாடுற திறமைய கண்டுபிடிச்சு அந்த நாடக கம்பெனில முதல்ல பாடல் பாட ஆரம்பிக்கிறா. குடும்பம் எதிர்க்குது, குடும்பத்தை விட்டுட்டு வெளியே வர்றா, ஒரு சின்ன வீடை வாடகைக்கு எடுக்கிறா, அங்க தங்குறா, சின்ன சின்ன வேடங்கள் முகம் தெரியாம நடிக்க ஆரம்பிச்சு திறமைகள் வளர வளர அவ அந்த நாடக கம்பெனில ஒரு பெரிய நடிகையா கொடிகட்டு பறக்குறா. இது தெரிஞ்ச இவங்க ரெண்டு பேரும் அதிர்ந்து போறாங்க. என்ன பண்ணலான்னு இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியல. சரி, ரெண்டு பேரும் தாங்க முடியாம கிரிபாலாவை போய் சந்திப்போம் அப்படின்னு முடிவெடுத்து ரெண்டு பேருமே கிரிபாலாவை சந்திக்கிறாங்க. அவளோட மனச மாத்த நினைக்கிறாங்க. ரெண்டு பேரும் மன்னிப்பு கேக்குறாங்க. ஆனா கிரிபாலா சொன்னா, என் கணவன் என்னைய விட்டுட்டு கைவிட்டுட்டு போயிட்டான், என்னோட திறமை என்னை காப்பாத்துச்சு, இப்ப அந்த திறமைய நான் எப்படி ஏமாத்துறது, கைவிடுறது, போங்க, இனி என்னிட்ட வராதீங்க, உங்க பொழப்ப பாருங்க, உங்க லைஃப் நான் நீங்க பாருங்க, என்னோட லைஃபையும் என்னோட திறமையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதுதான் என்னோட லைஃப் அப்படின்னு சொல்றா. இது பொண்ணுக்கோ ஆணுக்கோ ரெண்டு பேருக்கும் சமம்தான். இந்த பொண்ணு தான் ஏமாந்துட்டான்னு நான் சொல்லல, இதே இடத்துல ஒரு ஆணும் ஏமாந்துருக்கலாம் ஒரு பொண்ணுனால. நாம யோசிச்ச ஒருத்தர் இல்ல ஒருத்தி நம்மளை விட்டுட்டு போனா அது வலிக்கும் தான். அந்த வலிய கடந்து வாங்க. விட்டுட்டு போறவங்களையே நினைச்சு சோர்ந்து விழுந்து போகாதீங்க, அழாதீங்க, கெஞ்சாதீங்க, அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட போய் புலம்பாதீங்க. நீங்க அதை விட்டுட்டு வந்து உங்களுக்கான ஒன்ன தெரிந்தெடுங்க. கண்டிப்பா கஷ்டமாதான் இருக்கும். நீங்க நினைச்சதை விட உங்க லைஃப் உயரும். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த காலம் அந்த காயத்தை மாத்தும். அது வர பொறுமையா காத்துருங்க. வழிகளை கடந்து போய் வாழ ஆரம்பிங்க. உங்களுக்குள்ள என்ன திறமைகள் இருக்குன்னு கண்டுபிடிக்க ஆரம்பிங்க. உங்களோட அவமானம், ஏளனம், கேலி பேச்சு எதையும் காதுல வாங்கிக்கிறாதீங்க. நம்பிக்கையோட நீங்க நினைக்கிற ஒரு வேலைக்கு போங்க. உங்க சுயமா உங்க சுயமரியாதையை நீங்க காப்பாத்திக்கிறீங்க. உங்க கையினால நீங்க வாழ ஆரம்பிங்க. உங்களோட உழைப்பு உங்களை உயர்த்தும். தைரியமா வாழ்ந்து முன்னேறுங்க.
யாரையும் நம்பி ஒரே இடத்துல பிளாக் ஆகி உட்கார்ந்துடாதீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய ஸ்டோரி நம்மளோட சேனல்ல இருக்கு, அதையும் கொஞ்சம் பாத்துருங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.